கவிதா, கவிதா, கவிதா,
ஏனுங்கம்மா எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வர்றீங்க?
அந்த மீனாட்சி போய் என்ன பண்ணி தொலைச்ச? கோழி கூப்பிட போய் அவ என்னை பேசுற வச்சு இவ்வளவுதான் இல்லை, அவளை போய் நீ என்ன பண்ணிட்டு வந்த?
எதுக்குமா சண்டைக்கு வருதே?
நீ போய் அவளோட சண்டை கட்டினியம்மா?
அம்மா நீங்க தான் பொழுதனைக்கும் சொல்றீங்க, மூணு மணி ஆச்சுன்னா போதும் மீன் கிளம்பிருச்சு மீன் கிளம்பிருச்சுன்னு. இந்த மீன் கிளம்புறதுனால தானே இத்தனை தொல்லைன்னு சொல்லி போய் சொல்லிட்டு வந்தேன். இனிமே மூணு மணிக்கு நீ எழுந்திருச்ச வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் பாரு, வெளியில வந்து எங்க தலை காட்டின காலை தரிச்சு விட்டுருவேன்னு சொல்லி. அது மூணு மணிக்கு கிளம்புறதுனால தான் நீங்களும் என்னைய மூணு மணிக்கு எழுந்திரி எழுந்திரின்னு கிளப்பி விடுறீங்க. இனி அது வெளியில வருதா நான் பாக்குறேன்.
ஏமா மீன் கிளம்பி வச்சு நேராச்சுன்னு எந்த உன்னை நான் எழுப்புனா நீ போய் மூணாவது வீட்டுல இருக்கிற மீனாட்சி போய் அடிக்க போனியா?
ஓ, நீங்க எந்த மீனை சொன்னீங்க?
நான் மீன் வானத்துல கிளம்புற மீனை சொன்னேன், மீன் கிளம்பிருச்சு நேராச்சு எந்திரின்னு.
நீங்க அதைத்தான் மீன் மீனின்னு கூப்பிடுவீங்க. சரி, அதுதான் அதனாலதான் பிரச்சனைன்னு அதை போய் மிரட்டி விட்டு வந்தேன்.
ஏமா மீன் கிளம்பிருச்சு நேராச்சு எந்திரின்னா மூணாவது வீட்டுல இருக்கிற மீனாட்சி போய் காலை வெட்டுற கை வெட்டுறோம்னு சொல்லிட்டு வந்தியா?
சொல்றது தெளிவா சொல்லணும்.
ஆ
பிரச்சனையை நீங்க உண்டு பண்ணிட்டீங்க. வானத்துல மீன் கிளம்பிருச்சுன்னு சொன்னா சரின்னு அந்த மீனையாவது ரெண்டுல ஒண்ணு பார்த்திருப்பேன். நீங்க பக்கத்து வீட்டு மீனாட்சி நான் நினைச்சுக்கிட்டேன்.
அதானே இப்போ இல்லைன்னா வானத்துல இருக்கிற மீன் நடுவில் ஒன்று பண்ணிட்டு வந்துடுவேன்.
அது எங்க அப்பா கூட்டி போய் ரெண்டுல ஒண்ணு பார்த்திருப்பேன்.
ஆ அவ என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டா. ஊனு திங்கிறது ஒருத்தரா, ஒபத்தனி போடுறது ஒருத்தரா, இது நல்லா இருக்குதா?
ஏன் உங்களுக்கு இங்க பேசுற வாய் அங்க திருப்பி பேச முடியாது? என் பிள்ளையில அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு வரணும்ல.
ஆமா, நீ அடுத்த விட்டு போய் அடுத்தவளை காலை விட்டு கையை விட்டு நான் போய் அவளை மறுத்து என் பொண்ணு அப்படித்தான் பேசுவா, நீ இப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டு வரட்டுமா?
சரி, இப்ப சொல்ல முடியலன்னா உள்ள போங்க.
என் மானக்கட்ட பொழப்பு ஏன் இந்த அநியாயம் பண்ணி தொலைக்கிறேன்னு எனக்கு தெரியும். என்ன ஆறும் பாரு ஊரு பழுக்கிறதா பொழப்பா போயிடுச்சு. தூ.
ஓ, இப்படியா?